Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு வீடியோக்கள் நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு வீடியோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய வடசென்னை, சென்னை ஹார்பர், சென்னை துறைமுகம். சென்னை துறைமுகத்திலிருந்து ஒரு 5வது கிலோமீட்டரில் காசிமேடுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய N4 பீச்சில் எடுத்த படங்கள் தாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு N4 beach சென்னையில் சரியாக எந்த இடத்துல அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வட சென்னையில் இருக்கக்கூடிய ராயபுரம். ராயபுரம் பிரிட்ஜிலிருந்து அப்படியே திருவொற்றியூர் போகக்கூடிய வழியில் ஒரு 2 கிலோமீட்டரில் தான் இந்த N4 beach காசிமேடுங்கிற இடத்துல அமைந்துள்ளது. நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு N4 பீச்சுக்கு நீங்கள் மெரினா பீச்சிலிருந்தும் வரலாம். மெரினா பீச்சிலிருந்து நம்ம வடக்கு நோக்கி இதே பீச்சு ரோட்டிலேயே வந்தோம்னா முதல்ல வரக்கூடியது நேப்பியர் பாலம், நேப்பியர் பிரிட்ஜி. நேப்பியர் பிரிட்ஜி கடந்து வந்தீங்கன்னா நம்ம தமிழக சட்டசபை, சட்டசபை கடந்து வந்தீங்கன்னா Reserve Bank, Tamil Nadu Reserve Bank. Reserve Bank கீழோடி வந்துருங்க. அண்டர் கிரவுண்ட்லோடி வந்தீங்கன்னா பாரிஸு, பாரிஸு கடந்தீங்கன்னா துறைமுகம், துறைமுகம் கடந்து அப்படியே இது ஒரே ரோடு தான். இந்த ரோடு வந்து திருவொற்றியூர், மணலி, எண்ணூர் வர போகுது. எண்ணூர், தாளாங்குப்பம், இதே ரோட்டில் கூட பாண்டிச்சேரி வர கூட போயிடலாம். பாண்டிச்சேரிக்கு வட சென்னையில் இருக்கவங்க பெரும்பாலான மக்கள் வந்து ஈசிஆர் ரோட்டில் வரமாட்டாங்க. வட சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர், மணலி, எண்ணூர்லலாம் இருக்கவங்க திருவொற்றியூர், மணலி, எண்ணூர், தாளாங்குப்பம் அப்படியே ஒரு ரோடு போகுது, ஆலம்பாறை, அப்படியே வந்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு வந்துடலாம். அந்த வழி இது ஒரு சுற்று வழி, இந்த வழியாக தான் வருவாங்க பாண்டிச்சேரிக்கு. நம்ம பார்க்க போகிற Shooting Spot N4 பீச்சுக்கு சென்னை வட சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளலார் நகரில் இருந்தும் வரலாம். வள்ளலார் நகர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து வள்ளலார் நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலேயே அமைந்துள்ள பாரத் தேட்ரு, பெரிய தேட்டர் இருக்குது, பாரத் தேட்ரு. சென்னையில் பாரத் தேட்ரு தெரியாதவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. வள்ளலார் நகரில் இருக்கக்கூடிய Bharat theatre, Vallalar Nagar bus stand அப்படியே வந்தீங்கன்னா ஸ்டான்லி மருத்துவமனை. ஸ்டான்லி மருத்துவமனையும் இந்த பகுதியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மருத்துவமனை. ஸ்டான்லி மருத்துவமனை கடந்து அதே ஒரே ரோடு தான், நேரே வந்தீங்கன்னா ராயபுரம் மேம்பாலம் வரும். ராயபுரத்தில் அமைந்துள்ள ராயபுரம் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. அந்த மேம்பாலம் ரொம்ப ஃபேமஸான மேம்பாலம். சென்னையில் இருக்கவங்களுக்கு இந்த ராயபுரம் மேம்பாலம் தெரியாதவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ராயபுரம் மேம்பாலத்திலிருந்து அப்படியே கீழே இறங்குனீங்கன்னா Royapuram beach road. Royapuram beach ரோட்டுக்கு அருகிலேயே அமைந்துள்ள பாரத் பெட்ரோலியம், அப்புறமா இந்தியன் ஆயில் பெட்ரோலியம். இந்த Bharat petroleum, Indian oil petroleum ரெண்டுமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இந்த ரெண்டு பெட்ரோல் பங்குலேருந்து கொஞ்சம் முன்னே போனீங்கன்னா ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா இந்த N4 beach வந்துடும். இந்த N4 பீச்சுக்கு மெயின் ரோட்டிலேருந்து ரைட் சைடில் நம்ம உள்ளே இறங்கி போகக்கூடிய இந்த ரோடு வழி பாதைகள், இந்த N4 பீச்சுக்கு போவதற்கு முன்னாடியே இந்த நம்ம ரோட்டில் போகக்கூடிய வழியெல்லாம் நிறைய குப்பையும் குளையுமா கிடக்கும். இந்த ரோடு கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் வட சென்னையில் அமைந்துள்ள நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு N4 பீச்சுன்னு எதுக்காக பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போது வந்திருக்கிற N4 பீச்சுக்கு வரக்கூடிய வழியில் அமைந்துள்ள காசிமேடு ஊரில் இருக்கக்கூடிய காசிமேடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு N4 police ஸ்டேஷன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த காசிமேட்டில் அமைந்துள்ள N4 police ஸ்டேஷனுக்கு நேரே பேக் சைடில் தான் இந்த நம்ம பார்க்குற Shooting Spot N4 beach அமைந்துள்ளதால் இந்த பீச்சுக்கு N4 பீச்சுன்னு பேர் வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் அமைந்துள்ள மெரினா பீச்சு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சென்னையில், வடசென்னையில் அமைந்துள்ள இந்த N4 beach சென்னையில் வாழக்கூடியவங்களுக்கே ரொம்ப பேருக்கு N4 beach எங்கே இருக்குன்னு தெரியுமான்னு கேட்டால் N4 beach தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சென்னையில் இருக்கிறவங்க ரொம்ப பேருக்கு இந்த N4 beach எங்கே இருக்குன்னு தெரியாது. நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில், வட சென்னையில் காசிமேடுங்கிற இடத்துல அமைந்துள்ள இந்த N4 beach ரொம்ப பிரபலமான பீச்சு. சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் பீச்சு, மெரினா பீச்சு மாதிரி இந்த காசிமேட்டில் இருக்கக்கூடிய இந்த N4 பீச்சும் ரொம்ப ஃபேமஸான பீச்சு. இங்கே நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. நிறைய பொதுமக்கள் மெரினா பீச்சுக்கு, பெசன்ட் நகர் பீச்சுக்கு எவ்வளோ கூட்டம் வருதோ அதை விட இரு மடங்கு கூட்டம் இந்த காசிமேட்டில் இருக்கக்கூடிய N4 பீச்சுக்கு அவ்வளவு பொதுமக்கள் வருவாங்க. இந்த காசிமேடு பீச்சை சுற்றி பார்க்க நிறைய பொதுமக்கள் வருவாங்க. நிறைய கூட்டம் இருக்கும். சாட்டர்டே சண்டேலாம் இங்கே நடக்கக்கூட இடம் இருக்காது. மண்ணள்ளி போட்டால் மண் கீழே விழாது. அந்த அளவுக்கு கூட்டம் சாட்டர்டே சண்டேயில் இருக்கும் இங்கே இந்த N4 பீச்சில். இந்த காசிமேட்டில் இருக்கக்கூடிய N4 beach வந்து இயற்கையான பீச்சு கிடையாது. சென்னையில் மீனவர்களுக்காக அரசால் உருவாக்கப்பட்ட பீச். இந்த சென்னையில் இருக்கக்கூடிய ராயபுரம் காசிமேடு பகுதி மீனவர்கள் மீன்பிடி படகுகள் விடுவதற்காக இது ஒரு மீன்பிடி துறைமுகமாக தான் சென்னையில் அமைக்கப்பட்டது. இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் பழுதடைந்த போட்டுகளை வந்து சரி பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரிப்பேரும் பண்ணுறாங்க. இங்கேயே வச்சு ரிப்பேர் பண்ணுறாங்க. அதுவும் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறமா ரொம்ப மோசமான நிலையில் இருக்கக்கூடிய போட்டுகளை ரொம்ப ஒதுக்கி போட்டுடுறாங்க. ஒரு சைடில் குமிச்சி போட்டுடுறாங்க. இங்கே பழுதடைந்த போட்டுகளை ரொம்ப சரியாக ரிப்பேர் பண்ணாமல் ரொம்ப வருஷமாக அங்கேயே குமிச்சி போட்டிருக்காங்க. இந்த படகுகள்லாம் சரி பண்ணாமல் அப்படியே ஒரு குப்பை கூளம் மாதிரி குமிச்சி இங்கேயே போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த சினிமா படப்பிடிப்பு குழுவினருக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். செட்டெல்லாம் போட வேண்டாம், இங்கே வந்து அடிக்கடி படமாக்குவாங்க. சென்னையில் காசிமேட்டில் இருக்கக்கூடிய இந்த N4 beach என்று அழைக்கப்படும் இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகம் ஒரு மிக பிரபலமான தமிழ் சினிமாவின் படப்பிடிப்பு தளம், Shooting Spot. நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் வடசென்னை என்று அழைக்கப்படுகிற பாரிஸு, துறைமுகம், தண்டையார்பேட்டை, வள்ளலார் நகர், ராயபுரம், காசிமேடு, அஜாக்ஸு, திருவொற்றியூர், மணலி, எண்ணூர் இந்த பகுதிகள் தான் சென்னையில் முக்கியமான பகுதிகள். சென்னை பழைய சென்னை, அதாவது ஓல்டு சென்னைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இந்த காசிமேடு, ராயபுரம் பகுதிகள். சென்னையில் தென் சென்னைன்னு சொல்லக்கூடிய சென்னையெல்லாம் இப்போது சமீபத்தில் 2000க்கு அப்புறம் உருவான சென்னை தான் தென் சென்னை. இந்த வட சென்னை தான் சென்னையில் பழைய சென்னை, ஓல்டு சென்னை. இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் இயக்கத்தில் சத்யராஜ், பானுப்பிரியா, கவுண்டமணி இணைந்து நடித்த புது மனிதன் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஒத்துடா ஒத்துடா பிச்சை முத்து நான் குத்துறேன் குத்துறேன் டப்பாங்குத்து பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
ஒத்துடா ஒத்துடா பிச்சை முத்து, நான் குத்துறேன் குத்துறேன் டப்பா.
புது மனிதன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் முழுவதுமே இந்த காசிமேட்டில் தான் படமாக்குனாங்க.
ஒத்துடா ஒத்துடா பிச்சை முத்து, நான் குத்துறேன் குத்துறேன் டப்பா குத்து.
இதே புது மனிதன் திரைப்பட பாடல் தான். புது மனிதன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் முழுவதுமே இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் தான் படமாக்குனாங்க.
பிச்சை முத்து, நான் குத்துறேன் குத்துறேன் டப்பா குத்து. மாலை மறி.
இந்த புது மனிதன் திரைப்படத்தில் வரக்கூடிய இன்னொரு பாடலான வலைக்கு தப்பிய மீன் மாமே வலைக்கு வந்தது பாரு, இந்த பாடலும் இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் தான் படமாக்குனாங்க.
வலைக்கு தப்பிய மீனு மாம ஒலைக்கு வந்தது பாரு.
புது மனிதன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடலும் முழு பாடலுமே இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் தான் படமாக்குனாங்க.
வலைக்கு தப்பிய மீனு மாம ஒலைக்கு வந்தது பாரு. பிறந்தது
இதே புது மனிதன் திரைப்பட பாடல்தான்.
பாவம் என்ன செத்து செத்து நின்றாளே ராம செஞ்ச
இந்த பாடல் முழுவதுமே இங்கே இரவு நேரத்தில் படமாக்குனாங்க.
வலைக்கு தப்பிய மீனு மாம.
இயக்குனர் தரணி அவர்கள் இயக்கத்தில் விக்ரம், லைலா இணைந்து நடித்த தில் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் வேண்டும் வேண்டும் நெஞ்சில் வேண்டும் தீயை தீண்டும் தில் தில், மீண்டும் மீண்டும் வெல்ல தூண்டும் வேகம் தானே தில் தில், ஹிட்லர் காலத்தில் அந்த சார்லி சாப்ளின் தில், பிரிட்டிஷ் காலத்தில் கதர் சட்டை எல்லாம் தில்.
வேண்டும் வேண்டும் நெஞ்சில் வேண்டும் தீயை தீண்டும் மீண்டும் மீண்டும் வெல்ல
தில் படத்தில் வரக்கூடிய இந்த பாடலும் இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் நிறைய காட்சிகள் படமாக்கியிருப்பாங்க.
வேண்டும் தீயை தீண்டும்
இதே தில் திரைப்பட பாடல் காட்சிதான். இதே தில் திரைப்பட பாடல் காட்சிதான். மன்சூர் அலிகான், பிரதீக்ஷா இணைந்து நடித்த வாழ்க ஜனநாயகம் திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு எல்லாமே மன்சூர் அலிகான் அவர்கள் தான் செய்திருப்பாங்க. இந்த வாழ்க ஜனநாயகம் திரைப்படத்தை மன்சூர் அலிகான் அவர்களே தான் தயாரிச்சிருப்பாங்க. இந்த வாழ்க ஜனநாயகம் திரைப்படத்தில் வில்லன்களை மன்சூர் அலிகான் சந்திக்கிற காட்சி இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் படமாக்குனாங்க.
வித்தை உள்ளவங்கிட்ட கொஞ்சம் விவகாரம் இருக்கத்தான் செய்யும்.
ஐயா, வித்தை காட்டுறதெல்லாம் என் தொழில் இல்லைங்க. ஏதோ
வாழ்க ஜனநாயகம் திரைப்படத்தில் மன்சூர் அலிகான் வில்லன்களை சந்திக்கிற இந்த காட்சி முழுவதுமே இங்கே தான் படமாக்குனாங்க.
நாகரிகமா அடியாளுன்னு சொல்றீங்க. சாக்கடை வேணா சமுத்திரத்துல கலக்கலாம், ஆனா சமுத்திரம் சாக்கடையில.
இதே வாழ்க ஜனநாயகம் திரைப்பட காட்சி தான்.
சாக்கடை யாரு சமுத்திரம்?
நான் சமுத்திரம். அரசியல் விபச்சாரம் பண்ண நான் தயாரா இல்லை. அதுக்கு
இதே வாழ்க ஜனநாயகம் திரைப்பட காட்சி தான்.
ஆளை விடுங்க.
இயக்குனர் கதிர் அவர்கள் இயக்கத்தில் முரளி, ஹீரா இணைந்து நடித்த ஹீராவின் முதல் படமான இதயம் திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. பூங்கொடிதான் பூத்ததம்மா இதயம் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் இங்கே படமாக்குனாங்க.
பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்த.
இதே இதயம் திரைப்பட பாடல்தான்.
பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்த.
தனுஷ், காஜல் அகர்வால், விஜய் யேசுதாஸ் இணைந்து நடித்த மாரி திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. மாரி திரைப்படத்தில் வரக்கூடிய மாரி பாடல் இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் தான் படமாக்குனாங்க. இதே மாரி திரைப்பட பாடல் காட்சி தான். மாரி படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் காட்சியில் இசை அமைப்பாளர் அனிருத்தும் தனுஷும் சேர்ந்து ஆடுற காட்சியெல்லாம் இங்கே தான் படமாக்குனாங்க. மாரி படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் காட்சி முழு பாடல் காட்சியுமே காசிமேட்டில் தான் படமாக்குனாங்க.
இதே மாரி திரைப்பட பாடல் காட்சி தான். தனுஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், அமீர், சமுத்திரக்கனி, டேனியல் பாலாஜி இணைந்து நடித்த வடசென்னை திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. வடசென்னை திரைப்படத்தில் அமீரோடைய பிளாஷ்பேக்கு சொல்லும் காட்சிகள் முழுவதும் இந்த காசிமேட்டில் தான் படமாக்குனாங்க.
மார்க்கெட் வியாபாரிகளுக்காக கட்டுமரத்தில் பைக் இன்ஜின் வச்சு கடலுக்கு போய்
இதே வடசென்னை திரைப்பட காட்சி தான்.
ஊக்கடிச்சு வெளிநாட்டு பொருள்களை இறக்கி எடுத்துட்டு வர்றது தான் ராஜனோட வேலை. அந்த காலத்தில் டிவி, டெக்கு.
இதே வடசென்னை திரைப்பட காட்சி தான்.
ஆடாதீங்க, கேரம் போர்டு ஆடுங்கன்னு எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன்.
வந்தா தானே கோலி ஆடலாண்ணா. அண்ணா என்னதுண்ணா இது?
பைனாகுலர்ரா தூரமாகிறத.
இதே வடசென்னை திரைப்பட காட்சி தான்.
அண்ணா நான் பார்க்கட்டாண்ணா?
உனக்கு
ஆமாண்ணா.
விஜய் சேதுபதி, நயன்தாரா, பார்த்திபன், மன்சூர் அலிகான் இணைந்து நடித்த நானும் ரவுடிதான் திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் விஜய் சேதுபதி நயன்தாராவை அழைச்சிட்டு வந்து பார்த்திபனை அடையாளம் காட்டுற காட்சி இங்கே படமாக்கியிருப்பாங்க.
நம்ம தேடி வந்தது இவன் ஆளான்னு பார்த்து சொல்லு, இவன் ஆளான்னு பார்த்து சொல்லு.
இதே நானும் ரவுடிதான் பட காட்சி தான்.
ஆளெல்லாம் இல்ல. இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
இதே நானும் ரவுடிதான் பட காட்சி தான்.
இது அட்டாக் பண்ற புலி, இது ஆக்ரோஷமான புலி, இது பாகுபலி, இது பாகுபலி, இது பாகுபலி, பாகுபலி.
இதே நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் பார்த்திபனுக்கு ஒரு சண்டை காட்சி இங்கே படமாக்குனாங்க. இதே நானும் ரவுடிதான் பட சண்டை காட்சி தான். இதே நானும் ரவுடிதான் பட சண்டை காட்சி தான். கமல்ஹாசன், பிரபு, சினேகா, கருணாஸ் இணைந்து நடித்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. வசூல் ராஜா எம்பிபிஎஸ் திரைப்படத்தில் கமல்ஹாசன், பிரபு, கருணாஸ் 3 பேரும் இங்கே கடல் அரிப்பை தடுக்கிறதுக்காக கல் அடித்து போட்டிருக்காங்க. இந்த கல் மேலே இருந்து பேசிகிட்டு இருக்கிறது மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
கழுத்தெல்லாம் பவுடர் போட்டுக்கின்னு.
என்ன பெரிய ஆள்னா நீ? சின்ன வயசு பாப்பு அப்படியே மனசுல உரிச்சு வச்சிருக்கிறியா?
இதே வசூல் ராஜா MBBS பட காட்சி தான்.
வச்சுக்கிறாங்க. என்ன பத்தி சொன்னடா, சின்ன வயசுல நான் அப்படி இருந்தேன்.
அப்ப பாப்பு
அதுவும் அப்படிதான்.
இதே வசூல் ராஜா MBBS பட காட்சி தான்.
அதுவும் அப்படிதான் இருக்கான். என்ன பொண்ணுன்றதுனால பாடி ஃபிகர்லாம் வேற மாதிரி இருக்கும், ஜாலியா விளையாடுவோம்.
அப்புறம் என்னண்ணே?
இதே வசூல் ராஜா MBBS பட காட்சி தான்.
அதை கெடுக்க சொல்றியா?
ஃபர்ஸ்ட் நைட்ல அதை எப்படி கெடுக்கிறதா இருக்கும்? ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க டாக்டர் இல்லைன்னு சொல்லிடுங்க.
ஐயா
இதே வசூல் ராஜா MBBS பட காட்சி தான்.
சொல்ற வேற மாதிரி கெடுக்கிறது சொன்ன.
அதை அடுத்த நாள் வச்சுங்க.
அற்புதம் அற்புதம், கரெக்ட்.
என்ன கரெக்ட்? ஒரு வாரத்துக்கு ஃபர்ஸ்ட் நைட்டாடா?
இயக்குனரும் நடிகருமான SJ Surya இயக்கத்தில் விஜய் ஜோதிகா நடிப்பில் உருவான குஷி திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. குஷி திரைப்படத்தில் விஜயோட நண்பர் நாகேந்திர பாபுவோடைய காதலுக்கு விஜய் அட்வைஸ் பண்ணுற காட்சி இந்த காசிமேட்டில் தான் படமாக்குனாங்க.
அவசரம்? சரி போனேன். சாந்தி ரூமுக்கு போய் சாந்தி எழுப்ப வேண்டியதானே? ஏன் அவங்க அப்பா யாரோட ஹெல்ப் சொல்ற?
குஷி படத்தில் வரக்கூடிய இந்த காட்சி இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் படமாக்கும் போது இந்த கடற்கரையில் கடல் அரிப்பை தடுப்பதற்காக போட்டு வச்சிருக்க கல்லுகளுக்கு மத்தியில் இருக்கைகள் அமைச்சு பைபர் கிளாஸில் இருக்கைகள் ஸ்டைலில் அமைச்சு படமாக்குனாங்க.
அதுக்கு தான் சொல்றது, லவ் கிவன் எந்த கமிட்மெண்ட்டும் வச்சுக்க கூடாது. இப்ப என்ன
இதே குஷி திரைப்பட காட்சி தான்.
லவ் பண்ணல, எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்கல. உன்ன மாதிரியா தாடி?
இதே குஷி திரைப்பட காட்சி தான்.
மனசுக்குள்ள வருத்தத்தை வச்சுக்கிட்டு வெளியில சந்தோஷமா இருக்க மாதிரி நடிக்கிறது பாக்குறதுக்கு முட்டாள்தனமா இருக்கு.
குஷி திரைப்படம் இங்கே படமாக்குனதுக்கப்புறம் இந்த கடற்கரை ரொம்ப பாப்புலர் ஆச்சு.
முதல்ல ஒழுங்கா படி. எங்க நிலைமை வேற. என் ஃபேமிலியிலோ ஜெனி ஃபேமிலியிலோ படிச்சு தான் ஆக போறோன்றது கிடையாது. ஆனா நீ அப்படி இல்ல, படிச்சு தான் ஆகணும். இந்த லவ் மேட்டர் பத்தி நீ
குஷி திரைப்படத்தோடைய வெற்றிக்கு அப்புறமா தான் திரைப்படத்துறையினர் இங்கே வந்து குவிய ஆரம்பித்தாங்க.
காதல் உண்மை தானடா? அந்த காதல் உண்மைனா அந்த காதலை உங்களுக்கு சேர்த்து வைக்கும். என்ன? இல்ல,
இதே குஷி திரைப்பட காட்சி தான்.
நம்ம பண்ற காதல் உண்மைனா அந்த காதலே நம்மளை சேர்த்து வைக்கும். கரெக்ட் தானே?
இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் விக்ரம், எமி ஜாக்சன், சுரேஷ் கோபி இணைந்து நடித்த ஐ திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. ஐ திரைப்படத்தில் வரக்கூடிய மெர்சலாயிட்டேன் பாடல் பல காட்சிகள் இந்த காசிமேட்டில் தான் படமாக்குனாங்க. இதே ஐ திரைப்பட பாடல் காட்சி தான். இதே ஐ திரைப்பட பாடல் காட்சி தான். இதே ஐ திரைப்பட பாடல் காட்சி தான்.
இதே ஐ திரைப்பட பாடல் காட்சிதான்.
தோசைக்கல்லு மேல் வெள்ள ஆம்லெட்டா, ஒரு குட்டி நிலா நெஞ்சுக்குள்ள குந்திக்கிட்டா.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.